சொல்லாதடி. ஹாய் லிபின் குட்டி, சால் குட்டி. ஏய், இப்போ எதுக்கு நீ டெலீட் பண்ண? உன்னை போய் செல்ல குட்டின்னு சொன்னேன் பாரு. என்னைய சொல்லணும். எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலேஜ்லாம் எப்படி போகுது? கேக்குதா நான் பேசுறது? ஓய் ஓய் ஓய். என்னாச்சு பக்கி? என்னாச்சு? கமெண்ட்ஸ் காட்டவே இல்லை. என்னாச்சு? மலரே ஒரு வார்த்தை பேசு. கேட்கலையா? ஏய், இப்போ கேட்கும். நீ எதுக்கு கமெண்ட்ஸ் ஃபுல்லாக போட்டு போட்டு டெலீட் பண்ணிட்டு இருக்கேன்? நிறைய பேர் இருக்காங்க பாரு கமெண்ட் படிக்கிறதுக்கு. கேக்குதான்னு கேட்குறது மட்டும் உனக்கு கேட்கலைன்னு சொல்லுவேன். ம். ஹாய், ஹலோ, வாங்க ஜோதி அக்கா, ஹாப்பி மார்னிங். நான் லைக் பண்ணிட்டேன் அக்கா. என்ன இப்போ லைவ் போட்டிருக்கீங்க அக்கா? ஏன்ப்பா லைவ் போடக்கூடாதா? கேட்கல. சரி சொல்லு, நீ எப்படி இருக்கேன்னு சொல்லு. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கீங்களா லிபின் சார்? காலேஜ்லாம் முடிச்சாச்சா? என்ன சாப்பாடு? சுடுதண்ணி குடிச்சாச்சா? என்னாச்சு, லைவ் பக்கமே ஆளை காணோம்.
இரவினும் தாமரை மலராது. சும்மா போட்டேன். புல்லட் ராக்கெட் ராஜா, புல்லட் ராணி. ராக்கெட்டு நீங்க, ராணி கார்த்திகாவா? என்னாச்சு கமெண்ட் பண்ணாம இருக்கீங்க? ஃபைன் ஜி, உங்க வாய்ஸ் கேட்கல. இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதா? இப்ப கேக்குதான்னு சொல்லுங்க. பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியும். வீடியோலாம் பார்க்குறீங்களா லிபின்? கேக்குது. தேங்க்யூப்பா டெம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. Good morning. உங்களுக்கு தான் எங்களை எல்லாம் கண்ணு தெரியாதுல்ல, அதான் வரல. நாங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களா? எங்கள் லைஃப்க்குலாம் நீங்கள் வர்றதில்ல. ஃபேஸ் காட்டி கொனட்டி கொனட்டி பேசுகிறவங்க லைவ் தான் உங்களுக்கு பிடிக்கும். அங்கே தான் போவீங்க. எங்கள் லைஃப்க்குலாம் நீங்கள் வருவீங்களா? நல்லதுக்கு காலம் இல்லை. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. உங்கள் பேர் என்ன? எந்த ஊர்? டீ சாப்பிட்டீங்களா? எனக்கு இன்னைக்கு எங்கேஜ் இன்னைக்கா 23ஆம் தேதி சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஆனால் ராக்கெட்டு, உங்கள் ஒய்ஃப் ரொம்ப பாவம். எனக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் அக்கா, நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன் அக்கா. ஓ சூப்பர் சூப்பர். ஃபங்க்ஷன் 10 மணிக்கா? ஜோதி அக்கா வாழ்த்துக்கள்ப்பா. வந்தால் கூட உங்களுக்கு என்ன கண்ணு தெரியாது ஜி. அப்பெல்லாம் கண்ணு தெரியாதுல்ல ஜி. அப்பெல்லாம் இல்லை. நீங்கள் வந்துட்டு வந்துட்டு கமெண்ட்டை போட்டு டெலீட் பண்ணிட்டு போயிட்டீங்க. நான் லிபின் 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 கூப்பிடுவேன். நீங்கள் தான் இருக்கிறதில்ல. நான் பரமக்குடி. உங்கள் ஊர் பக்கம்தான். பரமக்குடி, பரமக்குடி, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட். உருட்டு உருட்டு யாரு? நீங்கள் உருட்டுறீங்களா? நாங்கள் உருட்டுறோமா? என்னன்னு கூட கேட்கல. Thank you so much ஜோதிகா. எப்போ மேரேஜ்? ஏன்னா 23ஆம் தேதின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு சொல்கிறீங்க. உருட்டான் மூஞ்சிய பாரு. ஃபேஸ் காட்டுங்க. ஃபேஸ்லாம் காட்ட மாட்டோம் கிரேட்டு. என்ன ஊஞ்சலில் ஆடுறா? இல்லை, சும்மா கீழே உட்காந்துட்டு இப்படியே சுற்றிட்டே இருக்கேன். ம். மனோ வாங்க. Third like, okay bye. என்னாச்சு? ஏன் அப்படி? ஃபேஸ் காட்டினா பயந்துடுவீங்க. என் ஃபேஸ் பார்த்து இல்லையா? வீடியோவில் இருக்கு, பார்த்துட்டு வாங்க. அப்படியே லெஃப்ட் சைடு பாருங்க, மேலே கார்னர் இருக்கா?
கதவை பூட்டவுமா? யாரும் போக மாட்டாங்க. பயப்படலாம். ஹாய் ஆரோன் தம்பி. லைவ்ல அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டேன் தம்பி. சாரி. ஃபேஸ் இல்ல. ஆமா. சேனல்ல ஃபேஸ் இருக்கும், போய் பாருங்க. லெஃப்ட் சைடு லோகோ இருக்கு பாருங்க. அத டச் பண்ணீங்கன்னா என்னோட மூஞ்சி. இப்போ கூட தம்ப்நெயில்ல என்னோட மூஞ்சி தான் வச்சிருக்கேன். Marriage August month 22 and 23. 2 நாள் மேரேஜா? என்ன கொடுமை சரவணா? 22 அல்லது 23 அப்படின்னு சொல்றீங்களா? கதிர்வேல் ஹாய் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சாச்சா? கதவை மூடவும். அது அப்படியே இருக்கட்டும். யாரும் உள்ள போக மாட்டாங்க. லைவ்ல ஃபேஸ் காட்டவே ட்ரை பண்றீங்க. நிறைய லைவ்ல ஃபேஸை காட்டிட்டு போறீங்க. அப்படியா? அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்களா? மியூசிக் ஹாய் ஜோதி வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பிரியா மேடம் யாரு லோகோல இருக்கிறது? ஹாய் ஹாய் அக்கோ தம்பி வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? ஜூஸ் குடிச்சிங்களா? அல்வா அனுப்பிட்டீங்களா? பேக்ல என்ன பணமா? இல்லை, ஹஸ்ஸு டியூட்டிக்கு போயிட்டு வந்து வச்சிருக்காங்க. ஆமாம், பணம் வேணுமா? வந்து வாங்கிட்டு போறீங்களா? தம்பி டீ குடிச்சிட்டிங்களா? சுத்தம் செய்து ராஜ் வணக்கம் வணக்கம். ஏன் வரும்போதே ஆச்சரியமா பார்த்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படிங்களா? சரி சரி. மியூசிக் லவ் எடிட்ஸ் உங்கள் ஏஜ் என்ன சொல்லியிருக்காங்க? வீரா வீரராகவன் சாரிப்பா, உங்கள் கமெண்ட்ஸ் படிக்காம போயிட்டேன். Sorry sorry. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டுலாம் அவங்க அக்கா தான் சொல்லுவாங்க. இப்பப்போ வர வர வந்துட்டு ஜோதி, அது கூட அன்னைக்கு லைவ்ல கேட்டுட்டேன். சரி அப்படின்னு கேட்டால் பேர் கூப்பிட்றதுக்கு தான் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஹாய் தம்பிமா, குட் மார்னிங் சொல்லியிருக்காங்க. மார்னிங்க்கு இவ்வளோ பெரிய ஸ்பெல்லிங்கா? கார்த்திக் தம்பி வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? குட் மார்னிங் அக்கா, லைக் போட்டேன். டீ சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தலை சுத்துதா? நான் ஊஞ்சல் ஆடுறதுக்கு உங்களுக்கு தலை சுத்துதா? குட் மார்னிங் தம்பிமா சொல்லியிருக்காங்க. சபரி தம்பி வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜோதி சிஸ்டர், அன்பு கலந்த இனிய காலை வணக்கம். உங்களுக்கும் காலை வணக்கம். ஹாய் வாமா பிரியா, ஹாப்பி மார்னிங். நீ என்ன பண்ணிட்டு இருக்க பிரியா சொல்லியிருக்காங்க. தம்பி டீ குடிச்சிட்டிங்களா? டைல்ஸ் டிசைன் சூப்பர் அக்கா. Thank you தம்பி. எல்லாம் என்னோட செலெக்ஷன் தான். ஹாய் லிபின் வாங்க. வணக்கம். ஆளே காணோம். இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க? அது வந்துட்டு அவங்க மட்டும் லைவ்ல இருந்தால் பேசுவாங்க, இல்லைன்னா ஓடிடுவாங்க. அப்படிதானே? கொலை பண்ணிடுவேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நலமா? ரொம்ப நாள் ஆச்சு. ம், நல்லா இருக்கேன். உங்கள தான் பார்க்கவே முடியல. நான் லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஹஸ்பண்ட் பேக்கில் வைக்காம லைவ் போட்டுட்டு இருக்கீங்க. அட, அதில் என்ன இருக்கு? ஒரு பெட்ஷீட் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்க்கு, தண்ணி, அவங்களுக்கு தேவையான ஐட்டம் இருக்கும். யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க. ஆரன் ப்ரோ லைவ்ல பிளாக் பண்ணிட்டாங்க, அதான் வரல. யாரு? ஹாய் லிபின், வாங்க வணக்கம். ஆளே காணோம். இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? இல்லை இல்லை, நம்பாதீங்க தம்பி. பொய் பொய். எனக்கு இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் பிரியா சொல்லியிருக்காங்க. ஹாய் பிரியாக்கா. ஹாய் பிரியாக்கா, ஹாய், குட் மார்னிங். சுத்தவா செய்து இப்போ. Hi Aaron bro, good morning சொல்லியிருக்காங்க. டிஃபன் ரெடி பண்ணிட்டீங்களா சிஸ்டர்? இல்லை ப்ரோ, அம்மா வீட்டிலேருந்து பொங்கல் வருது. அதனால வந்துட்டு ஃப்ரீயாக உட்காந்துருக்கேன். மத்தியானம் தான் சமைக்கணும். ஓ அப்படியா பெருமாள், உங்கள் தங்கச்சியை இன்வைட் பண்ணல பெருமாள். சொன்னீங்களா மட்டும் போயிட்டு வந்துடுவீங்களாக்கா? தம்பி நீங்கள் இன்ன வரைக்கும் எங்கே போனீங்க? பிரியாவோட ஃபோட்டோ தானே பார்க்க போனீங்க. ஜெஃபி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க தம்பி, குட் மார்னிங். சாப்பிட்டீங்களா? டீ அப்படியே கேட்டு கேட்டு பழக்கமாயிடுச்சு. சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா செல்லம் ப்ரோ சொல்லிக்கோங்க. சுத்தலக்கா, எனக்கு கால் வந்துட்டு. அப்படியா? சரி சரி தம்பி. நீங்களே தூக்கிட்டு போக மாட்டீங்க, வேற யாரும் வந்து. எப்பா இது இங்கே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நைட்டு மட்டும் தான் தூக்கிட்டு போவோம். இப்போ மத்தியானம் டியூட்டிக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால இங்கே தான் இருக்கும். எங்களோட வந்துட்டு மெயின் கேட் எதுனா இது, சரிங்களா? அதனால வந்துட்டு இதை மீறிட்டு எங்கள் வீட்டுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா 10 நாய் இருக்கும். அதனால யாரும் வர முடியாது. தைரியமா வந்துட்டு வச்சுட்டு போகலாம். அதில் என்ன இருக்கு? அப்படியே எடுத்துட்டு போறேன்னா எடுத்துட்டு போட்டும். பொய் சொல்லாத லிபின், நல்லா சொல்லுங்க. நான் எங்க பண்ணுனேன் லிபின் சொல்லியிருக்காங்க. பிரியாஜி பிளாக் பண்ணிட்டாங்க சொல்லியிருக்காங்க. ஹாய் கேபி சொல்லியிருக்காங்க. ஐ ஜாலி ஜாலி சொல்லியிருக்காங்க. நான் என்ன பண்ணேன் லிபின்னு சொல்லியிருக்காங்க. பொய் சொல்லாத. டீ சாப்பிட்டேன் ஆரன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு சொல்லியிருக்காங்க சொல்ல தம்பி. அதான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன்ல பிரியா, மேரேஜுக்கு நீ இல்லாமல் இருக்குமா பிரியா? நீ இல்லாமையா பிரியா என்கேஜ்மெண்ட்? சாப்பிட்டேன்னு செல்லம் ப்ரோ சொல்லியிருக்காங்க. சும்மா ப்ரோ, யாரும் பிளாக் பண்ணலை. அவங்க பிஸி. அவங்க நம்ம லைஃப்ல அவங்க வரமாட்டாங்க. அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, பெரிய பெரிய சேனல், ஃபேஸ் காட்டி லைவ் போடுவாங்கல்ல, அங்கே தான் போவாங்க. அப்படி போயிட்டு என் மேலே பழிய சொல்லிடுவாங்க. சும்மா ப்ரோ, யாரும் பிளாக் பண்ணல. ஹாய் செந்தில் நண்பா.
தம்பி டீ குடிச்சிட்டீங்களா? எங்க ராஜ் வந்தாங்க ஒரு கமெண்ட்டோட எஸ்கேப்பா? ஓகே ஓகே பை பா பை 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 பா. கடைசி வரைக்கும் உங்க பேர் என்ன? தம்பிமா டீ சாப்பிட்டாச்சா சொல்லிருக்காங்க. உங்க லைவுக்கு தான் நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னீங்க. அட பாவமே! எதிரியா இருந்தாலும் என்னோட லைவுக்கு அப்பலாம் சொல்ல மாட்டேன். ஏன் வரலேன்னு வேணா கேட்டிருப்பேன். எதுக்கு வந்தீங்கன்னு நான் அப்பலாம் கேட்டவே மாட்டேன். கேட்கவே மாட்டேன். சரிங்களா? டீ குடிச்சிட்டேன் அக்கா. ஆ. பாய் சிஸ்டர், டேக் கேர் மட்டும். ஆ சரி சரி. Okay bro. Bye bye. பெண்ணிடத்தில் உண்மையெல்லாம் பெண்ணுக்கு தெரியும். நான் சூப்பர் செந்தில் நண்பா நீங்க. நீங்க சூப்பர் செந்தில் நண்பா. ஏன் தம்பி? ஆரம் தம்பி அடுத்து நைட்டுன்னு எத்தனை மணி வரைக்கும் லைவ் போச்சு? அப்படியே வந்து கீழ வந்து பேசிட்டு இருந்தேனா, <clears throat> 2 கமெண்ட்ஸோட அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டேன். கடைசியா எந்திரிச்சு பார்த்தா, காலையில 4:30க்கு பார்க்குறேன் உங்க லைவ்லயே அப்படியே இருந்துச்சு. நீங்க தான் சொன்னீங்க, இனி என் லைவுக்கு வந்து பாரு. அப்புறம் இருக்குன்னு. யாராச்சும் நம்புவாங்களான்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே காணா தம்பி. ஒரு பேர் தான் இருக்காங்க. லைவுக்கு வந்து பாருங்கன்னு இந்த மூஞ்சி கட்டி நாங்க சொன்னோமா. என்னெல்லாம் பேசுது. ஐயய்யோ! இல்ல தம்பி சாப்பிடல. டீ சாப்பிட்டேன். மாமா போண்டா வாங்கிட்டு வந்தாங்க. போண்டா சாப்பிட்டேன். நம்புவாங்க எல்லோரும். சரி நம்புறாங்க. நம்புறவங்கலாம் கை தூக்குங்க. நம்பாதவங்கலாம் கைய கீழ போடுங்க. இருக்கிறது 7 பேரு. ஆமா. நானும் இப்போ வரைக்கும் சூப்பரா இருக்கேன் நண்பா. ஆஃப்டர் என்கேஜ்மெண்ட் இப்படி போகும்னு தெரில நண்பா. நீங்க வாய வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எல்லாம் நல்லா போகும். இப்படிலாம் கமெண்ட் பண்ணி உங்க ஒய்ஃப் எல்லாம் கொலை பண்ணிடாதீங்க. பேசி அறுத்து கொன்றாதீங்க சரிங்களா? கேப்டன் வாங்க வாங்க. இன்னைக்கு பாத்திரத்தை உடைக்கவில்லையா? இல்ல இன்னைக்கு ரெஸ்ட். இனி மத்தியானம் தான் சமைக்கணும். நல்லா இருக்கீங்களா? டீ குடிச்சாச்சா? ஓகே நான் இப்போ வரேன். பாய் செல்லம் ப்ரோ. வேற ஐடியில் வராங்க தம்பி. வந்து லைக் போட போறாங்க. அப்படித்தானே? என்னாச்சு லிபின்? டன்டடைன். கேப்டன் அவர்களே நல்லா இருக்கீங்களா? அக்கா சொல்றது கரெக்ட் பெருமாள். ஆமால பாவம். அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தான் தெரில. பேசியே அறுக்கிறேனா? யாரு? யாரு? பிரியா மேடம் என்ன போட்டோலாம் பயங்கரமா இருக்கு.
நலம் நலமறிய ஆவல். நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். மெசேஜ் மிஸ்ஸு செல்லம் ப்ரோவா? மிஸ்ஸு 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 எதுயா? ஓகே, நான் இப்போவே வரேன் செல்லம் ப்ரோ. படிச்சிட்டேனே படிச்சிட்டேனே படிச்சிட்டேனே. சாப்பிட்டீங்களா அக்கா? படிச்சிட்டேன். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். படிச்சிட்டேன். நான் பேச மாட்டேன். ஓ அப்படியா? அதான் பேசுவீங்க பேசுவீங்க. மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு? ஓ ஆயிடுச்சே. என்ன ஜோதி அக்கா, உங்க தம்பியை நீங்களே கலாய்ச்சி இப்படி ஜோதி அக்கா? இந்த என்ன என்ன இரு, கோலம் போட்டு கொஞ்ச நேரம் கூடப்பா. அதுல வேற லவ் மேரேஜா சொல்லியிருக்காங்க. யார்? சும்மா போங்க, ஒன்றும் செய்யாது. யார் வீடு? எந்த ஊருக்காரங்க? மேல இருக்க, மேல இருக்க, மேல. ஆ. ஏய் மாலா, சும்மா போங்க, ஒன்றும் செய்யாது. ஷோ. இந்த இது வெளியே போங்க, இந்த கேட் வெளியே போங்க, ஒன்றும் செய்யாது. இந்த இங்கே இரு ரிங்கு, சிம்பா இங்கே வா. சரி சரி, போ போ. ஏய் ஓ. ஷோ போ. சிம்பா வா. போச்சு, மேல வரைக்கும் போயிருச்சு. அதெல்லாம் அதுல வேற லவ் மேரேஜா சொல்லியிருக்காங்க. ஹாய் கேப்டன் ப்ரோ சொல்லியிருக்காங்க. ஹாய் அருண் ப்ரோ சொல்லியிருக்காங்க. செல்வகுமார், உங்கள் ஃபேஸ் காமிங்க, ஒரு 5 மினிட்ஸ் பார்த்துக்கிறேன். 1 செகண்ட் கூட நான் காட்ட மாட்டேன்.
Selvakumar. Okay captain bro bye சொல்லியிருக்காங்க. என்னாச்சு கேப்டன் அவர்களே? ம், ஃபேஸ் இல்லை குமார் சொல்லியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கெல்லாம் காமெடியா தெரியும். கண்டிப்பா சேனல் இருக்கும். பாய் சொல்லியிருக்காங்க, ஆல் சொல்லியிருக்காங்க. நீங்க கிளம்புறீங்களா தம்பி? பிரியா பிரியா பிரியா. தம்பி இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? லிபின் சார் இருக்கீங்களா? அதானே பார்த்தேன். இன்ன வரைக்கும் எங்கள் லைவ்ல இருந்தீங்கன்னா எப்படி மழை வந்துடாது பண்ணிட்டு ஓடிடுது. ம், பாய் பாய். தம்பி இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? என்ன? ஏய், என்னங்க உரும சுத்துதுன்னு சொல்லிட்டு செருமுனே உருமலை. சாப்பிட்டீங்களா ஜோதி?